Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். சங்கீதம் 118வது அதிகாரம் 6வது வசனம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம் என்ன? மகனே மகளே, நான் உன் பக்கத்தில் இருக்கேன், உனக்கு உதவியாக இருக்கேன், உன் பட்சத்திலே நான் இருக்கேன், நீ கவலைப்படாத, எந்த மனுஷனை குறித்தும் நீ பயப்படாதன்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க சொல்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தாவீதை பற்றி. தாவீதால கோலியாத்தை பீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கோலியாத்தை விட தாவீது ரொம்ப வலிமை குறைவானவன் தான். இருந்தால் கூட அவர் கூட யார் இருந்தது? கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்ததுனால தான் கோலியாத்தை தாவீதால பீட் பண்ண முடிஞ்சுது. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், நிறைய ஆபத்து இருக்கலாம். ஆனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்கள் பட்சத்தில் உங்களுக்கு உதவிய கர்த்தர் இருக்கிறாரு. நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமாக கர்த்தர் உங்கள் கூட தாங்க இருக்கிறாரு. ஏன்னா எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா ஏசப்பாவை தேடாமல் இருக்காங்க, ஏசப்பாவை அறிந்தும் சர்ச்சுக்கு போகாமல் இருக்காங்க, பைபிள் படிக்காமல் இருக்காங்க, ப்ரேயர் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, உண்மையாக இருக்கீங்க, நீங்கள் ஏசப்பாவோடு கூட ஆவிக்குரிய ரிலேஷன்ஷிப்பில் கரெக்டாக இருக்கீங்க, எல்லாமே இருந்துமே எனக்கு ஏங்க இந்த பிரச்சனை நினச்சி கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. ஏசப்பா எல்லாத்தையும் மாற்றுவாருங்க. அது சீக்கிரத்திலே நீங்கி விடும் இந்த லேசான காரியம் சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. அந்த பிரச்சனையை குறித்து கவலைப்படாதீங்க, அது சீக்கிரமாக மாறுங்க. தாவீதை உயர்த்தின தேவன் நிச்சயமாக உங்களையும் உயர்த்துவார். தேவன் அவருடைய சித்தத்தின்படியே உங்கள் வாழ்க்கையை மாற்ற போறாருங்க. விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமேன் போட்டுக்கோங்க. இதே போல் ஆவிக்குரிய வசனங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. God bless you. Amen.